எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொட்டைப்பாக்கு வசியம் முறை மருந்து. அது மருந்து. இதுக்கு தேவையானது என்னென்னா கொட்டை பாக்கு மட்டும்தான். கொட்டைப்பாக்கு, தேன், இது ரெண்டு தான். வேறு எந்த பொருளுங்களும் வந்து அவ்வளோ அவசியம் இல்லை. இப்போ என்னென்னா, இந்த கொட்டைப்பாக்கு மரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மரம் வந்து இப்போ ஒரு தோட்டம் இருக்குன்னா அந்த தோட்டத்தில் கும்பலாக இருக்கும். ஆனால் ஒரு மரம் மட்டும் தனியாக இருக்கும். அந்த மரத்தோட பாக்கு தான் வேணும். அந்த பாக்கு தானாக விழுற பாக்காக இருக்கணும். ஒரு 11 பாக்கு எண்ணிக்கை தான். அதில் வந்து எண்ணிக்கை தனியாக ஒரு பாக்கு வந்து தனியாக வரணும். அந்த மாதிரி வந்து எண்ணி எடுத்துக்கோங்க. நான் பொதுவாக வந்து ஒரு 11 பாக்கு வந்து கொடுத்துருக்கேன். அந்த பாக்கை வந்து சுண்ணாம்பு தெளிநீரில் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சிங்கன்னா அதை வந்து தட்டி பொடி பண்ணுற அளவுக்கு வந்து நல்லா கலகலன்னு வந்து காய வச்சுருக்கணும். காய வச்சுட்டு நல்லா தட்டி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வைக்கிறது வந்து வெள்ளி சிம்மலாக இருக்கணும். இல்லைன்னா இந்த நான் சொல்வேன்ல குடுவை, அந்த குடுவையில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் எது கிடைக்கலன்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டு பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து வந்து இந்த முருங்கை மரம் வந்து தனியாக இருக்கணும். தனியாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்க மரத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை சுற்றி வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. சுற்றி வந்து க்ளீன் பண்ணணும். அங்கே படையல் வைக்கிற மாதிரி சுற்றி வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஒரு மஞ்சள் குங்குமம் பன்னீர் இதை தெளிச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு, பூவெல்லாம் சும்மா கீழே அந்த போட்டு எல்லாம் சுத்தி பண்ணி வச்சுட்டீங்க. க்ளீன் பண்ணிடுறீங்க. பூஜை முறையெல்லாம் எப்படி செய்யணுமோ அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு அலங்காரம் மாதிரி பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா சும்மா காப்பை மட்டும் கட்டி கூட விடலாம், அது உங்கள் விருப்பம். கட்டிட்டு இதில் வந்து வேர் எடுக்கணும். வேர் வந்து எடுக்கக்கூடாது. நல்லா மண்ணை தோண்டி பார்த்திங்கன்னா வடக்க போகிற வேராக இருக்கணும். வடக்கு கிழக்கு, வடக்கு இல்லைன்னா கிழக்கு, அந்த மாதிரியான வேரை வந்து அதை எந்த பக்கம் போகுது பார்த்துக்கிட்டு அந்த வேர் வந்து எடுக்கிறீங்க. அந்த வேரில் நடுவில் வந்து கோடு மாதிரி போட்டு இல்லை தோண்டி அந்த வேர்லேயே வந்து தோண்டி அந்த பாக்கை வந்து அதுலேயே வந்து வச்சிடணும். அந்த பாக்கு இருக்குங்களா, பாக்கை இப்போ இது பொடி பண்ணுறது அதுக்கப்புறம் சாரி. இப்போ வந்து அந்த முழு பாக்கை வந்து எடுத்துக்கிட்டு அதை உள்ளார வந்து திணிச்சு வைக்கணும். அந்த வேரில் அந்த பாக்குங்களை வந்து திணிச்சு வைக்கணும். நடுவில் வந்து சும்மா சிவனா மாதிரி இருந்தாலும் சரி, இல்லைன்னா அதை வந்து லேசாக வந்து பள்ளம் மாதிரி இது பண்ணிவிட்டு செதுக்கிட்டு அதுக்குள்ளார வச்சு அப்படியே வந்து செலோடேப் இது தேனை விட்டுட்டு செலோடேப் வச்சு நல்லா சுற்றலாம். இல்லாத துணி வச்சு சுற்றி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சிட்டிங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா அப்படியே நல்லா மூடி விட்டுடணும். மூடி வச்சுட்டு அது அந்த பட்டை கிடச்சிதுன்னா அந்த பட்டையில் வந்து மொதல் சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து செலோடேப்பு போட்டு நல்லா சுற்றி வச்சிடுங்க. சரிங்களா? சுற்றி வச்சுட்டு நான் அதில் வந்து முதல்ல வந்து மொதல் நாள் அதெல்லாம் மூடி வச்சுட்டு படையல் வந்து போட்டு விடணும். என்ன படையல்னு வந்து இந்த மோகினிக்கு படைச்சது இந்த ஸ்வீட்டு, பொங்கல், இல்லை ஒரு வெத்தலை பாக்கு, இந்த தேன், இல்லைன்னா பால், முடிஞ்ச அளவுக்கு வந்து படையல் வைங்க. முடியாத பட்சத்தில் ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு ஒரு கொஞ்சம் கிளாஸில் வந்து பால், அந்த பாலில் கொஞ்சம் தேன், இது மட்டும் வச்சுட்டு பூஜையை முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு அந்த இடத்துல உட்காந்து மோகினியோட மந்திரம் வந்து கொடுக்கணும். அதை ஜபிக்கணும், மந்திரம் சொல்லணும். 27 நாள் அது நீங்கள் வைக்கும்போது இருட்டாக தான் இருக்கணும். அதை எடுக்கும்போது இருட்டாக தான் இருக்கணும். சூரியனோட வெளிச்சம் கொஞ்சம் கூட விழக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி டைம் பார்த்து நீங்கள் அதை செய்யணும். மந்திரத்தை வந்து அந்த நேரத்துலேயே உட்காந்து அந்த இடத்துல நீங்கள் புதைச்ச இடத்துலையே வந்து மந்திரங்கள் வந்து ஜபிக்கணும். சரி, அது இப்போ வந்து அதை அப்படியே வந்து 48 நாள் விட்டுடுறீங்க. 27 நாள் நீங்கள் மந்திரம் சொல்லணும். அப்படி இல்லை நீங்கள் 48 நாளும் மந்திரம் சொன்னீங்கனாலும் இன்னும் நல்லா பவராக வேலை செய்யும். அது உங்களோட விருப்பம். நாள் வந்து 27 நாள் கண்டிப்பாக மந்திரத்தை வந்து சொல்லணும். இப்போ ஒரு பத்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு வெத்தலை பாக்கு வச்சுட்டு டெய்லி நீங்கள் உட்காந்து மந்திரத்தை ஜபிக்கலாம். சரிங்களா? யார் ஆண் ஆகட்டும் பெண் ஆகட்டும் ரெண்டு பேரும் வந்து செய்யலாம். இதில் யாரும் செய்யணுன்றது அவசியம் இல்லை. ரெண்டு பேர்லேயும் வந்து யாராவது ஒருத்தர் செய்யலாம். அடுத்து 48வது நாள் வந்து அதுக்கு வந்து சின்னதாக கோழி வந்து பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாக்கை வந்து எடுக்கணும். பாக்கை அது எடுக்கும்போது வந்து சின்னதாக ஒரு படையல், ஒரு கோழி பலி கொடுக்கணும். சேவல் கிடையாது, கோழி பலி கொடுக்கணும். கொடுத்துட்டு அதை நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? எடுத்துட்டு அப்படியே வந்து நைட்லேயே அதை இடித்து சிம்மில் போட்டு இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டு வந்து பத்திரம் பண்ணி வச்சிடணும். வச்சுட்டு இதை வந்து நீங்கள் பூஜை ஒரு சின்னதாக படையல் மாதிரி வச்சுட்டு அந்த பூஜையில் 48 நாள் வீட்டுக்கு கொண்டு எடுத்துகிட்டு வந்த அப்புறமா 48 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்கணும். மந்திரம் சொல்ல சொல்ல வந்து அதுக்கு உயிர் வந்துடும், வேலை செய்யும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த வேறு வந்து வேறவங்க யாரும் வந்து அதை தொடக்கூடாது. அதை நீங்கள் யார் பண்ணியிருக்கீங்களோ அவங்க கையில் தான் இருக்கணும். அவங்க கை அவங்க கை மட்டும் தான் படணும். மற்றவங்களோட கை படுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. எந்த பொருளும் ஆகட்டும், பூஜை பொருளில் யார் கை வைக்கக்கூடாது. சரியா? அப்படி வச்சுட்டு இந்த பாக்கு இருக்குல்ல, அதை வந்து நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணுக்கோ, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கோ தேனில் கலந்து கொடுத்தாங்கன்னா பிரிஞ்சு இருக்கவங்க, இப்போது பெண்ணு வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க, ஆண் வந்து அதை வந்து தேனில் கலந்து அவங்களுக்கு ஜூஸ்லேயோ ஸ்வீட்லேயோ இல்லை சாப்பாட்லேயோ எதுலேயாச்சும் இனிப்புலேயோ கொடுக்கலாம், காரத்துலேயும் இந்த மட்டன் சிக்கன் இது மாதிரி இதுலேயும் வந்து கொடுக்கலாம். சரியா? அந்த பொடியை ஒரு அந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சுட்டு அதை அந்த பொடியை வந்து நீங்கள் அவங்களுக்கு யூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து பிரிஞ்சு இருந்தாலும் அவங்க சேரவே மாட்டாங்க அப்படின்னு பிரிஞ்சு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேருவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க பிரியவே மாட்டாங்க. அந்த மாதிரி அதே புருஷன் பொண்டாட்டி இல்லை வீட்டில் சண்டை சச்சரவு அதுக்கு குடும்பம் பிரிஞ்சு இருக்குது அப்படின்னா அது அப்படியே வந்து பண்ணலாம். பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு வந்து கொடுத்து அதை வசியம் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து சாப்பாட்லேயோ எதுலேயோ வந்து ஜூஸ்லேயோ அதெல்லாம் வந்து கொடுத்தாலும் அது வசியமாயிடும். எப்போவுமே வந்து பிரிய மாட்டாங்க. சந்தோஷமாக எந்த விஷயத்துலேயும் அந்யோன்யமாக இருப்பாங்க. உங்களோட கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. சொல்லப்போனால் உயிர் போதுனாலும் நானும் அவங்க கூடவே உயிர் விடணும் அன்ற அளவுக்கு வந்து இருப்பாங்க. இது வந்து பயன்படுத்துவோங்க, நல்ல ஒரு மருந்து. அதே மாதிரி நான் 14ஆம் தேதி நம்மளுக்கு நேரடி வகுப்பு இருக்குது. கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். விஷ மருந்துங்களெல்லாம் வந்து நிறைய இருக்குது. மிளகுல வந்து விஷயங்கள் இருக்குது. கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி விஷயத்துலேயும் வந்து விஷ மருந்துங்கள் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்களெல்லாம் இருக்குது.
சிம்பிளான விஷயங்களெல்லாம் இருக்குது. 14ஆம் தேதி வந்து நான் வகுப்பு நடக்குது, கலந்துக்கோங்க. இப்போ மாந்திரீக வேலை பார்க்குறவங்களுக்கும் வந்து இந்த மருந்துங்களெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமாக வந்து தேவைப்படுது.
வேணும்னா நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆயுசு முழுவதும் வந்து இது உங்களுக்கு பயன்படுது. இது ஒன்றும் கெட்டு போகிற பொருள் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சுண்ணம் தெளிநீரில் வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு தான் அதை வந்து எடுக்கிறோம். அதுக்கு அப்படி இருக்கும்போது கண்ணாடி பாட்டிலில் இல்லை வெள்ளி சிம்மலில் வந்து பத்திரம் பண்ணி வேற வைக்கிறோம். அதுக்கு உயிர் கொடுக்குறோம், மந்திரங்கள் சொல்கிறோம். அதனால் பவருனால் வந்து ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை கம்மியாக பண்ணி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது மறுபடியும் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் வந்து பயன்படுது. இப்போ வந்து நீங்கள் ஒருத்தரை வந்து பார்க்க போனோம்னா இதில் வந்து நெய்யை வந்து தேய்ச்சிட்டு இல்லை சந்தனத்துலேயோ இல்லை பன்னீர் கலந்து சந்தனத்தில் இது ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து போட்டு நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை வேறு. அதே மாதிரி உங்களை தேடி வருவாங்க, உங்களோட கட்டுப்பாட்டில் இருப்பாங்க, உங்களோட பேச்சு கேட்பாங்க. இன்றைக்கி வந்து ஆகாது அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த வேலை வந்து 100% வேலை நடக்கும். இந்த மாதிரியெல்லாம் விஷயம் இருக்குது. வசியத்துக்கும் ஆகும். இல்லை வந்து இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா தொழில் நல்லா ஆளுங்கெல்லாம் நல்லா ஜனங்க வந்து தேடி வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தமிழ் வந்து பேச தெரியாதுன்ட்டு. பேச தெரியாதுன்றது கிடையாது. இதில் என்னென்னா ஒரு பதட்டம் வருது, சரியா? வேற ஒன்றும் இல்லை. தமிழெல்லாம் பேசுறது செய்கிறேன். இப்போ நான் பேசுகிறது முக்கியம் கிடையாது, உங்களுக்கு பாயிண்ட்டும் அந்த விஷயங்கள் தான். உங்களுக்கு புரியுதா எப்படின்றது தெரியல. சொல்லப்போனால் எனக்கு வந்து தொண்டையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அது வந்து மருந்துங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் வாய்ஸு கட்டாகி தான் வரும். ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்ச நாள், அவ்வளோதான். இப்போ வந்து சரியாயிடும். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. நம்ம மருந்துங்க தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சரியாயிடும். நான் புரியுது வந்து உங்களுக்கு புரியலைன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க, சரிங்களா? இது செய்யும்போது இதோட மந்திரங்கள் வந்து சீக்ரெட்டு. இது வந்து யார் செய்கிறீங்களோ அவங்க வந்து கால் பண்ணி கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரத்தை வந்து ஜபிக்கலாம். இதில் வந்து சீக்ரெட்டுன்றது கண்டிப்பாக இருக்கும். அப்படி முடியலைன்னா உங்களுக்கு பொருளாகவே வேணும்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் வந்து ஃபோன் அதிலே பண்ணலாம். அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரும் அது தான், ஃபோன் கால் நம்பரும் ஒன்று தான். ரெண்டும் ஒரே நம்பர் தான் வச்சுருக்கேன். நீங்கள் கால் பண்ணி பேசலாம், முடியலைன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம்.
ஓகே, இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கேட்டுக்கோங்க. செய்கிறதுக்கு முன்னாடி எதுவாக இருந்தாலும் கேட்டுட்டு செய்யுங்க. எப்படின்ற டீட்டெயிலாக உங்களுக்கு புரியலைன்னா, அதாவது நான் சொல்கிறத வந்து புரியலைன்னா டீட்டெயிலாக வந்து கேட்டுட்டு செய்யுங்க. இது வந்து நிரந்தரமாக வந்து உள்ளது. இதை வந்து இந்த வருஷம் மருந்தை வந்து முறிக்க முடியாது. ஒரு வாட்டி கொடுத்தது கொடுத்ததா பார்த்து வேலை செய்யுங்க, சரிங்களா?
நல்ல பவரான விஷயங்கள் தான் நான் கொடுக்குறேன். இது வந்து ஒருத்தருக்கு நக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை சீரியஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். விஷயங்கள் வந்து கொடுக்கணும், கொடுத்தாச்சு, சரியா?
யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.